nithishkumarுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நமக்கு தெரியும். அவருக்கு எங்கேயே போனாலும்
நீங்க குறிப்பிட்டது போல nithishkumarுடைய ட்ராக் ரெக்கார்ட் படி அவர் கூட்டணி தாவுவது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக எடுக்கக்கூடிய முடிவாக கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இதுதான் வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குதா?
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
டெல்லியினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்பதற்கு இன்னும் சில மணி நேரங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நிகழ்ச்சியில பாஜகவினுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியான JDU ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர் nithish kumar கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு போட்டிருந்தீங்க. எதற்காக nithish kumar இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்திருக்கின்றார், இல்ல கலந்து கொள்ளவில்லை, எப்படி இதை புரிந்து கொள்வது?
நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடி வரைக்கும் அவர் கலந்துக்கிறது உறுதியாகல. அவர் சம்பந்தமா 2 பேரை மட்டும் அனுப்பி வைக்கிறேன்றதுதான் nithish kumar சொல்லியிருக்கிறார். nithishkumarுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நமக்கு தெரியும். அவருக்கு எங்கேயே போனாலும் கடந்த கால கசப்புகளை அவர் எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டே தான் இருக்கக்கூடியவர்.
நீங்க குறிப்பிட்டது போல nithishkumarுடைய ட்ராக் ரெக்கார்ட் படி அவர் கூட்டணி தாவுவது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக எடுக்கக்கூடிய முடிவாக கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இதுதான் வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குதா?
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவறாரு nithish kumar. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூடு கூட ஆறி இருக்காது, அவர் உட்கார்ந்த இடத்துடைய அந்த ஹீட்டு கூட குறைஞ்சிருக்காது, டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு போயிடுவாரு. அந்த மாதிரி மாறக்கூடிய ரொம்ப மோசமான ஒரு நபர் அப்படின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. அது nithish kumar சட்டப்பேரவையிலே பார்த்துட்டு சிரிச்சுட்டு தான் உட்கார்ந்து இருக்க முடிஞ்சதே தவிர வேற எதுவுமே எதிர்த்து பேச முடியல. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவரோட ட்ராக் ரெக்கார்ட்ஸ் அப்படிதான் இருந்திருக்கு. சோ அவர் எப்ப என்ன யோசிப்பாரு, அவர் எதை வந்து திங்க் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்கோர்ஸ் அதை பாஜகவாலும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால எப்பவுமே உஷாரான ஒரு நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க.
இப்போ பாஜக தரப்புல இருந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய nithishkumarுக்கு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகளை வெளியேற்றி விட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை மறைமுகமாக இன்னைக்கு ஐக்கிய ஜனதா தளம் சார்பாக முன்வைக்கப்பட்டு வருதா? அதை நிறைவேற்றுவதற்கு தான் இப்படிப்பட்ட புறக்கணிப்பு போன்ற அந்த விஷயங்களை செய்யறாரா? எப்படி புரிந்து கொள்வது?
நிச்சயமா nithish kumar அவருடைய பதவியை தக்க வச்சுக்கணும், அவருடைய முதல்வர் நாற்காலியை தக்க வச்சுக்கணும்ன்றதா பாப்பாரு. ஏன்னா ஒரு 6 வருடத்துல 4 முறை கூட்டணி மாறி 4 முறை முதல்வரா ஒருத்தர் பதவி ஏற்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரண கிடையாது. சோ அவருடைய பதவிக்காக அவர் எதையும் செய்வதற்கு தயாரா இருக்கக்கூடிய நபர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து சுயாதீன பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கின்றார். நிரஞ்சன் டெல்லியிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு சுயாதீன பத்திரிகையாளர். அவர் தற்போது the capital என்கின்ற ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி இருக்கின்றார். டெல்லியிலிருந்து தமிழில் டெல்லி தொடர்பான, தலைநகர் தொடர்பான செய்திகளை, ஒன்றிய அரசு தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் வழங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலாக அது இருக்கின்றது. அந்த யூடியூப் சேனலினுடைய லிங்கை இந்த காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்திருக்கின்றோம். அந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை நிரஞ்சனுக்கு தெரிவிக்கும்படி AranSei சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நேர்காணலுக்குள் செல்லலாம். வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் நிரஞ்சன். இன்னைக்கு காலையில ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தீங்க எக்ஸ் தளத்துல. அதை பார்த்து விட்டு உடனடியாக உங்ககிட்ட பேசணுன்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். டெல்லியினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்பதற்கு இன்னும் சில மணி நேரங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த நிகழ்ச்சியில பாஜகவினுடைய மிக முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியான JDU, ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர் nithish kumar கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு போட்டிருந்தீங்க. அது ஒரு முக்கியமான செய்தி அப்படின்றத டேக் பண்ணி கூட போட்டிருந்தீங்க. பொதுவாக இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில சொந்த காரணங்கள் இல்லாட்டினா அலுவல் காரணங்கள், இது போன்ற காரணங்களால அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் பங்கேற்காமல் இருப்பது வழக்கமான ஒன்று. ஆனா நீங்க சொன்ன அந்த இம்பார்ட்டன்ட் அப்படின்றதினுடைய பின்னணி என்ன? எதற்காக nithish kumar இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்திருக்கின்றார், இல்ல கலந்து கொள்ளவில்லை? எப்படி இதை புரிந்து கொள்வது?
இல்ல, டெல்லியில இருந்து நான் ஒர்க் பண்றதுக்கான மெயின் ரீசனே வந்து தமிழ்நாட்டுல வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை பொதுமக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும், அது விவாத பொருளா மாறணும், அது சம்பந்தமான நிறைய இன்புட்ஸ் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதனால தான் நான் சமூக வலைதளத்திலையும் தொடர்ந்து அந்த மாதிரி போடுறேன். உங்களை மாதிரி அதை கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்க அதை டாபிக்கா எடுத்து பேசுறது அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன் இதுல வந்து ரொம்ப முக்கியம்னா, ஏன் இம்பார்ட்டன்ட்னு போட்டிருந்தா எல்லாருக்குமே தெரியும், இந்த ஆண்டு இறுதியில பீகார் மாநிலத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய கடைசி மற்றும் இரண்டாவது சட்டப்பேரவை தேர்தல், இப்ப டெல்லியில நடந்து முடிஞ்சுல, அதுக்கப்புறம் இடையில எந்த சட்டப்பேரவை தேர்தலும் கிடையாது, நேரடியா பீகார் தான். இந்த இடைப்பட்ட காலத்துல கூட்டணிகள் எப்படி மாறுது அப்படின்றதுதான். இதுல கூட்டணின்றதை தாண்டி மத்திய பாஜக சர்க்கார் இப்ப வந்து மைனாரிட்டி ஆட்சியா தான் இருக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க தொடர்ந்து அதிகாரத்திலேயே இருக்கணும் அப்படின்னா இரண்டு கட்சிகளுடைய ஆதரவு மிக முக்கியம். அது தெலுங்கு தேசம் கட்சி, ஆந்திராவிலிருந்து சந்திரபாபு நாயுடுவோட கட்சி, ரெண்டாவது பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமாருடைய JDU. இவங்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் இந்த அரசு இயங்கும் அப்படின்ற நிலையில இருக்கு. இதுல நிதிஷ்குமாருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து ரொம்ப தீவிரமா கண்காணிக்க வேண்டியதா இருக்கு. பட்ஜெட்ல ஏன் பீகார் பத்தின வார்த்தைகள் கிட்டத்தட்ட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 8 முறை பீகார் அப்படின்ற வார்த்தையை உச்சரிச்சிருக்கிறாங்க. மற்ற எந்த மாநிலங்களோடதையும் உச்சரிக்கல அப்படின்றதையும் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு பீகார் மாநிலத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இந்த முக்கியத்துவம் நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த நீட்சி, தொடர்ந்து ஆட்சி அதிகாரம் இருக்கணும், சட்டமன்ற தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில நடக்க போகுது, இது எல்லாமே தான். சோ தொடர்ந்து பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை பிளீஸ் பண்ணி இருக்கணும், அவரை வந்து ரொம்ப சந்தோஷமான மனநிலையில வச்சிருக்கணும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. அதுக்கான தேவையும் இருக்கு. பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமாருடைய இந்த முரண்டு பிடிக்கிறது அப்படின்றது வந்து இப்போ டெல்லி cm உடைய பதவியேற்பு அப்படின்றது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் அவர் அது பண்ணியிருக்கிறாரு. எப்பன்னா இப்போ பிப்ரவரி மாதம் நடந்தது தெரியுமா குடியரசு தினம், அந்த குடியரசு தினத்தை அன்னைக்கு பீகார் மாநிலத்துடைய கவர்னர் ஒரு தேநீர் விருந்து கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டுல எப்படி திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் புறக்கணிப்பாங்களோ அந்த மாதிரி அங்கேயும் எதிர்கட்சிகள் புறக்கணிச்சாங்க. ஆனா இதுல மிக முக்கியமானது nithish kumar நேர்ல போகல. அவருடைய கட்சி சார்பா ஆட்கள் போயிருந்தாங்க, ஆனா nithish kumar போகல. இத்தனைக்கும் அன்னைக்கு காலையில நடந்த அந்த அணிவகுப்பு நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாரு. மாலையில தேநீர் விருது கொடுக்குறாங்க, கலந்துக்கல. அதுக்கு அவர் சொன்ன காரணம், இங்க வந்து நான் யாத்திரை ஒண்ணு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நான் பார்க்கணும், அதனால வர முடியாது அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள் அந்த கட்சி சார்பா கொடுக்கப்பட்டது. இப்ப இரண்டாவதா டெல்லி முதல்வர் பதவியேற்பு விழாவையும் அவர் கிட்டத்தட்ட புறக்கணிக்கிறார் அப்படின்ற மாதிரியான, அவர் தனிப்பட்ட முறையில புறக்கணிக்கிறார் அப்படின்ற மாதிரியான தொனியில தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. பட் அவங்க கட்சியில இருந்து 2 பேரை வந்து அவங்க அனுப்பி வைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து சஞ்சய் ஜா மற்றும் லல்லன் சிங். இந்த 2 பேரை வந்து அவங்க அனுப்பி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா nithish kumar வரல. பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்கிறாரு. ராம்லீலா மைதான்ல மிக பிரம்மாண்டமான முறையில அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வலுவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி அப்படின்றத பறைசாற்றுறதுக்காக தான் இந்த டெல்லி முதல்வர் பதவியேற்பு விழாவை மிக பிரம்மாண்டமா நடத்தணும், அத்தனை பேரும் குழுமி இருக்கணும் அப்படின்ற திட்டங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கிறாங்க. ஆனா nithish kumar கலந்துக்கல அப்படின்றது அரசியல் ரீதியிலான சலசலப்பை டெல்லியில ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை கடைசி மொமெண்ட்ல அவர் வரலாம், அதுக்கான வேலைகள் நடக்கலாம். ஆனா ஆஸ் ஆஃப் now நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடி வரைக்கும் அவர் கலந்துக்கிறது உறுதியாகல. அவர் சம்பந்தமா 2 பேரை மட்டும் அனுப்பி வைக்கிறேன்றதுதான் nithish kumar சொல்லியிருக்கிறார்.
இப்ப நீங்க சொல்வது போல இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக தேசிய ஜனநாயக கூட்டணியால் பார்க்கப்படுகிறது, குறிப்பா பாஜகவால் பார்க்கப்படுது. 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லி அரசில் பாஜகவினுடைய முதலமைச்சர் அமரப்போகின்றார். அந்த வகையில் அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. அதனால்தான் நீங்க சொல்வது போல ராம்லீலா மைதானத்தில் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நிகழ்வை வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியினுடைய தலைவர் புறக்கணிப்பது அப்படின்றது அந்த வகையில முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதனுடைய பின்னணி அப்படின்னு வரும்பொழுது நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல பீகார் சட்டமன்ற தேர்தல் இந்த ஆண்டினுடைய இறுதியில் வர இருக்குது. இதற்கு முன்னரே வந்து எல்லாரிடமும் ஒரு கேள்வி, பாஜக ஜேடியு ஐக்கிய ஜனதா தள கட்சி கூட்டணி அமையும் பட்சத்துல எப்படியாக இடங்கள் பகிர்ந்து கொள்ளப்படும், யாரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தல் நடத்தப்படும் கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலையும் கூட பாஜக தரப்புல இருந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க அப்படின்றத நம்மளால புரிய முடியுது. ஏன்னா இதை மகாராஷ்டிரா மாதிரி நம்ம இதை ஹேண்டில் பண்ண முடியாது. நிதிஷ்குமாரும் ஏக்நாத் ஷிண்டேவும் ஒன்று கிடையாது. ஏக்நாத் ஷிண்டேவை நாம சமாளிச்சிட்டோம், ஆனா நிதிஷ்குமாரை சமாளிக்க முடியாது. அந்த வகையில அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஜேடியுக்கு தான் முதலமைச்சர் பொறுப்பு அப்படின்றதையும் கூட இன்னைக்கு பாஜக தரப்புல ஒரு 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 தகவலாக வெளியில தெரிவிச்சுட்டாங்கல்ல. இருந்த போதும் அவருக்கு இந்த புறக்கணிப்பு அப்படின்றது எந்த அடிப்படையில தேவைப்படுது, எதை அவர் வலியுறுத்துகிறார், இல்ல இதை நம்பலையா, bjp சொல்றதை அவர் நம்பலையா?
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏக்நாத் ஷிண்டேவை பாரதிய ஜனதா கட்சியினர் நடத்தினதும், தேர்தலுக்கு அப்புறம் அவரை நடத்தினதும், இப்ப அவரை நடத்திட்டு இருக்கிறதும் ரொம்ப தீவிரமா கண்காணிக்கப்படுது. நிறைய முக்கியமான நிகழ்வுகள்ல ஏக்நாத் ஷிண்டே கலந்துக்காம புறக்கணிக்கப்படுறாரு, அவரும் புறக்கணிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களா தான் நமக்கு மகாராஷ்டிரால இருந்து வரக்கூடிய தகவல்களா இருக்கு. இந்த முதல்வர் பதவி அப்படின்றத ஏக்நாத் ஷிண்டே கிட்ட இருந்து எப்படி பாரதிய ஜனதா கட்சி வாங்குனாங்க அப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதைத்தான் nithish kumar ரொம்ப கவனமா பாக்குறாரு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு கேப் கூட விட்டுறக்கூடாது. இது இன்னைக்கு நேத்து நடக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜித்தன் ராம் மஞ்சி நிதிஷ்குமாருடைய கட்சியில இருந்தவர், அவருடைய வலதுகரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த ஜித்தன் ராம் மஞ்சி எப்படி கட்சியில இருந்து வெளியே வந்தாரு, பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு, அதுக்கப்புறமா ஒரு தனி கட்சி தொடங்குனது, இப்போ கூட்டணியில இருக்கிறது, மத்திய அமைச்சரா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், வெறும் முதல்வர் பதவிக்கானது மட்டும் இல்ல, முக்கிய இலாக்காக்களுக்கு. ஏன்னா இப்ப கூட்டணியில பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. நிதிஷ்குமாருடைய கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில நிறைய பேர் இருக்காங்க. யார் யார் இருக்கிறாங்க? சிராக் பஸ்வான் இருக்காரு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜித்தன் ராம் மஞ்சி இருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல ஒருவேளை வெற்றி பெற்றால் நிறைய இலாக்காக்களை கொடுக்கணும். அது எல்லாமே ஒரு பெரிய நெருடலா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு பீகார்ல. கஜாரியா மாவட்டம் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல ஜேடியோடைய எம்எல்ஏவான சஞ்சீவ் குமாரும் சிராக் பஸ்வானுடைய கட்சியை சேர்ந்த ராஜேஷ் வர்மா அப்படின்ற எம்பியும் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. என்னன்னா, அங்க ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கிறதுக்கான அடிக்கல் நாட்டு விழா, அதுதான் விஷயம். இதுல இந்த இரண்டு பேருமே மேடையிலேயே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பயங்கரமா திட்டிக்கிட்டாங்க. நீ வெளியிருந்து வந்தவன், நீ தான் வெளியிருந்து வந்தவன், என்ன பண்ணி இந்த மாநிலத்துக்கு, இப்படின்ற மாதிரியான விஷயங்களை பயங்கரமா ஒருத்தர் ஒருத்தர் கடுமையான அபியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது இன்னைக்கு பீகார் மாநிலத்துல நிறைய இடங்கள்ல பார்க்கப்படுது. நிதிஷ்குமாருடைய கட்சியினர் சிராக் பஸ்வானுக்கு கடுமையான கண்டனங்களையும் தெரிவிச்சுட்டு வர்றதை பார்க்க முடியுது. சோ வெறும் இது பாஜக நிதிஷ்குமாருடைய கூட்டணி சம்பந்தமான விஷயங்களா மட்டும் இல்லாம அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடனும் தொடர்ந்து முரண்பட தொடங்கி இருக்கிறாங்க நிதிஷ்குமாருடைய ஜேடியு அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே அஸ்ஸாம் மாநிலத்துல ஜேடியூடைய 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டணியில இருந்தப்பவே, எது பாஜக நிதிஷ்குமாருடைய கூட்டணி ஒன்னா இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அஸ்ஸாம் மாநிலத்துல, நான் சொல்றது 2-3 வருடங்களுக்கு முன்னாடி, அஸ்ஸாம் மாநிலத்துல இருந்த 6 ஜேடியு சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியை ராஜினாமா செஞ்சு பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் தாவறாங்க. அதை தடுக்க வேண்டிய பாரதிய ஜனதா கட்சி அதை எதுவுமே தடுக்கல. அப்பவே ஒரு பெரிய உரசல் ஏற்பட்டது. அது மனக்கசப்பாவே இருந்துட்டு வந்த சூழல்ல தான் இந்தியா கூட்டணின்ற ஒண்ணு உருவாக்கணுன்ற விஷயத்தெல்லாம் முன் வச்சு அதுக்கப்புறமான அரசியல் காய் நகர்த்தல்கள், நிதிஷ்குமாரோடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நமக்கு தெரியும். அவருக்கு எங்கேயே போனாலும் அவருக்கான முதல் மரியாதை கிடைக்கணும்ன்ற விரும்பக்கூடியவர். சோ அதுக்காக அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியில இருந்து வெளியே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இன்னைக்கு அவர் கூட்டணியில மிக முக்கியமான இடத்துல இருக்கிறார். ஆனா கடந்த கால கசப்புகளை அவர் எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டே தான் இருக்கக்கூடியவர். அதனாலதான் அந்த முதல்வர் பதவி, முக்கியமான இலாக்காக்கள் இது எல்லாமே தான் கட்டுக்குள்ளேயே வைக்கணும் அப்படின்றதுக்காக அப்பப்ப இந்த விட்டு பிடிக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை nithish kumar பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோ அதுலதான் ஏக்நாத் ஷிண்டேல இருந்து nithish kumar வேறுபடுறாரு.
இப்ப நீங்க சொன்னது போல இப்போ பீகார்ல அமைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணியே வந்து நிதிஷ்குமாருக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. இப்போ பாஜக தரப்புல இருந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு நெருடலை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகளை வெளியேற்றி விட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை மறைமுகமாக இன்னைக்கு ஐக்கிய ஜனதா தளம் சார்பாக முன்வைக்கப்பட்டு வருதா? அதை நிறைவேற்றுவதற்கு தான் இப்படிப்பட்ட புறக்கணிப்பு போன்ற அந்த விஷயங்களை செய்யறாரா? எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப அவங்க இருக்கக்கூடிய நிலையில மத்தியில நான் சொல்றது அவங்களுக்கு இன்னும் ஆதரவு தான் தேவைப்படுது. இன்னும் வெளியிருந்து வரக்கூடிய ஆதரவை தங்ககிட்ட சேர்த்துக்கணும். ஏன்னா இவங்கள யார் வேணாலும் எப்ப வேணாலும் புரண்டு பிடிக்கலாம். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஏதாவது திட்டங்கள் அது குறிப்பிட்ட மாநிலங்கள்ல பெரும் பிரச்சனையா மாறுது. உதாரணத்துக்கு அக்னிபத் எடுத்துக்கோங்களேன். அக்னிபத் திட்டம் மத்திய அரசு கொண்டு வந்தப்போ கடுமையா விமர்சிச்ச ஒரு முதல்வர் அப்படின்னா அது பீகார் மாநில முதல்வர் nithish kumar தான். எங்க மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு சொன்னாரு. ஏன் அவருடைய பதவிக்கே கூட அது பெரிய பிரச்சனையா ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா இருந்தது. அப்போ அவரு பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி இல்லை. ஒருவேளை இனி வரக்கூடிய நாட்கள்ல ஏதேனும் ஒரு மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டம் அது பீகார் மாநிலத்துக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதா ஒரு வேளை அமைஞ்சா இல்ல ஒரு பெரும் போராட்டங்கள் நடக்கிறதா இருந்தா நிச்சயமா nithish kumar அவருடைய பதவியை தக்க வச்சுக்கணும், அவருடைய முதல்வர் நாற்காலியை தக்க வச்சுக்கணும்ன்றதா பாப்பாரு. ஏன்னா ஒரு 6 வருடத்துல 4 முறை கூட்டணி மாறி 4 முறை முதல்வரா ஒருத்தர் பதவி ஏற்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரண கிடையாது. சோ அவருடைய பதவிக்காக அவர் எதையும் செய்யறதற்கு தயாரா இருக்கக்கூடிய நபர். அதனால எப்பவுமே ரொம்ப உஷாரான மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன் சந்திரபாபு நாயுடு கூட இருக்கக்கூடிய எந்த ஒரு பிணக்கும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க. ஒரு வெற்றி பெற்று கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு 10 நாட்களுக்கு மேலாயும் டெல்லி மாநிலத்துல இன்னும் முதல்வரை தீர்மானிக்காம இருக்கிறாங்க. பிரதமர் வெளியூர் போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாலும் கூட இவ்வளவு பெரிய சொபஸ்டிகேட்டடான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இம்மீடியட்டா அடுத்தடுத்து முதல்வர்களை நியமிச்சு போயிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களை பாக்குறத விட்டுட்டு அவங்க இவ்வளவு தூரம் யோசிக்கிறாங்கன்னா சின்ன தவறு கூட வந்துடக்கூடாது அப்படின்றதுல பாஜக ரொம்பவும் கூர்மையா இருக்கிறாங்க அப்படின்றதான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கணும், அதை பேசி உட்காந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்றதால அடுத்த இடத்துல இருப்பாங்க தவிர ஒருத்தருக்கு பிடிக்கல அதனால இன்னொரு கூட்டணியை கழட்டி விட்டுலான்ற அவங்களால பண்ணவும் முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. சோ அதைத்தான் nithish kumar வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப தீவிரமா பயன்படுத்துவாரு. அதை வச்சு தனக்கு தேவையான விஷயங்களை காரியம் சாதிச்சுக்குவாரு அப்படின்ற மாதிரிதான் நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
நீங்க குறிப்பிட்டது போல நிதிஷ்குமாரோடைய ட்ராக் ரெக்கார்ட் படி அவர் கூட்டணி தாவுவது அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக எடுக்கக்கூடிய முடிவாக கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. இதுதான் வந்து பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குதா? அதன் அடிப்படையில ஒரு நெருக்கடியில இன்னைக்கு பாஜக இருக்குது. nithish kumar மட்டும் இல்ல, நீங்க சொல்வது போல ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் இன்னைக்கு பாஜகவுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கு. அந்த வகையில ஒரு நெருக்கடியில தான் பாஜக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம புரிந்து கொள்ளலாமா?
nithish kumar பத்தி தேஜஸ்வி யாதவ் சட்டமன்றத்துல சொன்னது ஒரு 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 இடம் தாவறதுக்கான ஒரு நேரம் கூட கிடையாது. ஒரு இடத்து இது எல்லாமே nithish kumar தேஜஸ்வி யாதவ் வந்து பீகார் சட்டப்பேரவையில பேசினப்ப அந்த கூட்டணி உடஞ்சு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துற போது பேசின பேச்சு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவறாரு nithish kumar. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூடு கூட ஆறி இருக்காது, அவர் உட்கார்ந்த இடத்துடைய அந்த ஹீட்டு கூட குறைஞ்சிருக்காது, டக்குன்னு இன்னொரு இடத்துக்கு போயிடுவாரு. அந்த மாதிரி மாறக்கூடிய ரொம்ப மோசமான ஒரு நபர் அப்படின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. அது nithish kumar சட்டப்பேரவையிலே பார்த்துட்டு சிரிச்சுட்டு தான் உட்கார்ந்து இருக்க முடிஞ்சதே தவிர வேற எதுவுமே இழுத்து பேச முடியல. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அவர் ட்ராக் ரெக்கார்ட்ஸ் அப்படிதான் இருந்திருக்கு. அவர் ஏன் மாறுறாரு, எதுக்கு மாறுறாரு, எப்ப மாறுவார் அப்படின்ற எதையுமே சொல்ல முடியாது. இந்தியா கூட்டணி பேரு பிடிக்கல அப்படின்றதுக்காக நான் அந்த கூட்டணியில இருந்து வெளியேறினேன்னு சொன்ன நபர், அது எப்படி நம்ம நம்புறது, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. சோ அவர் எப்ப என்ன யோசிப்பாரு, அவர் எதை வந்து திங்க் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அப்கோர்ஸ் அதை பாஜகவாலும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால எப்பவுமே உஷாரான ஒரு நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு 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 மாவட்டத்துல ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு எம்பிக்கு நடக்கக்கூடிய சின்ன உரசல், அதை கூட பாஜக ரொம்ப தீவிரமா கூர்மையா கவனிக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுஷில் மோடின்னு பாஜகவுல பீகார் மாநிலத்துல கோலோச்சிட்டு வந்த நபர் கேன்சரால சில சில மாதங்களுக்கு முன்னாடி இறந்திருந்தாரு. சோ அந்த இடம் ஒரு பெரிய வேக்கியமா தான் பாஜகவுக்கு இருக்கு. இப்ப அங்க இருக்கக்கூடியவங்க நம்மளும் பெரிய இடத்துக்கு வரணும், நம்மளும் முதல்வரா மாறணும், எல்லா மாநிலங்களையும் நம்மளுடைய அதிகாரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. ஆனா nithish kumar செய்யக்கூடிய இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, ஏன் அவர் இன்னைக்கு டெல்லி cm ஓத் டேக்கிங் வந்திருந்தாருன்னா எந்த பிரச்சனையுமே, அந்த பதவியேற்புக்கு வந்திருந்தாருன்னா இந்த மாதிரியான விமர்சனங்களும் எதுவுமே இருக்காது. இது விமர்சனம் செய்யப்படணும் அப்படின்றதான் அவர் தொடர்ந்து விரும்புறாரு. அதனாலதான் தொடர்ந்து இந்த மாதிரியான நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதன் மூலியமா அந்த கூட்டணியில நான் ரொம்ப வலுவானேன் அப்படின்றத ரொம்ப உன்னிப்பா, இது வந்து ரொம்ப மைன்யூட்டா இந்த சைக்காலஜிக்கல் கேம்னு அந்த மாதிரி அவர் பிளே பண்ணக்கூடியது.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு உடனடியாக எந்த கோரிக்கை இல்லாட்டினாலும் கூட நான் வந்து உங்களை அடிக்கடி பயமுறுத்தி ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துறேன், என்னால் தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க அப்படின்றத நினைவுபடுத்த விரும்பக்கூடிய வகையில அதை பயன்படுத்துற, இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாரு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அப்படியாகத்தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இருந்து என்னால் புரிந்து கொள்ள முடியுது. இறுதியாக நீங்க சொல்வது போல டெல்லியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் வந்து 10 நாட்கள் கழிந்த பிறகும் கூட பாஜக போன்ற ஒரு கட்சியால் அடுத்த முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதில் இவ்வளவு தாமதம் அப்படின்றது, இந்த தாமதத்தை எப்படி புரிந்து கொள்வது? அடுத்த முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்கு? இந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு போட்டி, அதுதான் இந்த தாமதத்திற்கு காரணமா?
அந்த பேலன்சிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா கருதுறாங்க பாரதிய ஜனதா கட்சி. ராஜஸ்தான்ல ஓசி பிரிவுல இருக்கக்கூடிய ஒருத்தரை முதல்வர் ஆக்கியாச்சு, மத்திய பிரதேஷ்ல ஓபிசில இருக்கக்கூடியவரை, அதே சமயத்துல உத்தராகண்ட் ஒடிஷால எஸ்சி கம்யூனிட்டி சேர்ந்தவங்கள ஆக்கியாச்சு. இந்த மாதிரி அந்த பேலன்சிங், அந்த கம்யூனல் பேலன்சிங் அப்படின்றத ரொம்பவும் ஆணித்தரமா நம்புறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. சிறுபான்மையினர் வாக்குகள் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு பட்சத்துல மற்ற வாக்குகள் சிதறாம இருக்கணும், தலித் வாக்குகளோ இல்ல ஓபிசி வாக்குகளோ சிதறாம இருக்கணும் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஓபிசி பிரிவை சேர்ந்த பெண் ஒருவருக்கு பதவியை கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. அதே நேரத்துல பீகார் மாநிலத்தை சேர்ந்த அந்த யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அந்த பூர்வாஞ்சல் பகுதியை சேர்ந்தவங்க எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஓசி பிரிவை சேர்ந்தவங்க தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே பாஜகவுடைய டெல்லி தலைமை திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, முதல்வர் யாரு, மினிஸ்டர் யாரு, அதெல்லாம் நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நமக்கு தேவை உடனடி வெற்றி, அந்த வெற்றியை பெற்றால் மட்டும்தான் நம்மளால அடுத்தடுத்து சஸ்டெயின் பண்ண முடியும், அதனால வெற்றியை நோக்கி ஓடுங்கள் அப்படின்னு சோ செஞ்சு முடிச்சாச்சு. இதுல இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய டெல்லி பாஜக மாநில தலைவரும் அந்த பதவியில ரேஸ்ல இருக்கிறாரு. முன்னாள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய விஜேந்திர குப்தா மாதிரியான நபர்களும் ரேஸ்ல இருக்கிறாங்க. சோ யாரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றதுனால யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்றதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த பெயர்கள் எல்லாம் இறுதி செய்யப்பட்டது. இன்னும் சில மணி நேரங்கள்ல அறிவிப்பு வெளியாகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப பிரகாசமா இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.